நீ வந்து இங்க உட்காந்துங்க.
எங்கடி ஒரு பிள்ளை வாங்கின?
இங்க வந்து உட்காந்துங்கப்பா மோனிஷ் கூட.
ஆ?
என்னுடைய கணவரும்
நீ எப்படி பிள்ளை வாங்கியிருப்ப தெரியுமா?
எப்படி?
அடி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கும்.
அப்பா போய் தேடிங்கிறாரா?
அவரக்கா பிஞ்சிக்கும். அவரக்கா பிஞ்சிக்கும். காலைல போற மிஞ்சிக்கும். காலைல விக்கிற நண்டுக்கும். ஆசைப்பட்டு போனதுக்கு என்னடி பெருமை பேசுறாய்? சக்காலத்துக்கு என்னடி பெருமை பேசுறாய்?
வா பாவம், லெஃப்ட்ல அடிங்க, ரைட்ல அடிச்சுங்கிறீங்க. Left left left. ஐயோ.
அப்படியே பாரு, ரெண்டு மாப்பிள்ளைய அவரை ஏறுறா பாரு. அப்படியே பாரு, ரெண்டு மாப்பிள்ளைய அவரை ஏறுறா பாரு. எட்டி வச்சா போதும், ரெண்டு பேரும் அவனை போய் ஏறிக்கிற.
நானா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கும் அவரக்கா பிஞ்சுக்கும்.
அஞ்சுக்கும். ஆமா.
அதோ கிராரு பாரு ரெண்டு பேரு.
வந்துக்கிறேன்.
நீ தான் அவங்களுக்கு ஆசைப்பட்டு தான் நீ போயிருப்ப. அவங்க தாண்டி குடுத்துருப்பாங்க உனக்கு பிள்ளை.
அடி குடிய கெடுக்க மாட்டேன் குடியே, நீ சாதிக்கு பேசுற
வராருடா டேய், வராரு பாருப்பா.
சாதிக்கு பேசுற வேலையே.
ஆ கட்டாடுறா வந்தாரு. ஆமாண்டா.
ஐயையோ!
ஆ போச்சு.
எம்மாடி, அடிச்சிட்டா. அடிச்சிட்டா.
அடிக்கவே இல்லை, அடிச்சாளா?
ஐயோ, கேட்கறதுக்கு ஆள் இல்ல. அடிச்சிட்டா. தாடி வச்சிருக்கிறா பாரு, அடிச்சிட்டா.
பாத்தியா? ஆள் இல்லாத அம்மா அடி அடிக்கிறது உன் வாய் தானே மூட
அவ என்ன அடிச்சிட்டா, நீ அவளை அடிக்காத.
அடிக்காத.
என்ன அடிச்சிட்டா, நீ அடிக்காத.
வாய் தானே மூட
அடிக்காதன்னா தான் அடிப்பாரு.
அவ பேச்சு கேட்காதீங்க.
லெஃப்ட்ல அடி.
என்ன அடிச்சா பாரு. அவர் தான் பார்த்தாரு, என்ன அடிச்சா அடிக்காத அவர்கிட்ட.
அடி பாவி, திரேதா யுகத்துல கூலிய போலவா,
டாபர் மாமா வந்துட்டாரு.
கேட்டுக்கினியா?
திரௌபத யுகத்துல சகுனி போலவா, இந்த கலியுகத்துல எங்க குடியை கெடுக்க வந்துக்கிறீங்க.
கேட்டுக்கினியா?
அடி என் தாசி, அடி வேசி, அடி என் ஜக்காத்தி.
ஜாஸ்தி ஜக்கானதி.
கையை நீட்டி மூஞ்சி மேல குத்துறா பாரு.
என்ன வாயை மூடுறீங்களா? வாயை மூடுறீங்களா?
லெஃப்ட்ல அடிங்க.
ஏய்,
லெஃப்ட்ல தானே வழி. இவன் சொல்ற கதை எப்படி தெரியுமா இருக்குது? இங்க வா. இவன் சொல்ற கதை விதிக்கு வேப்பலையா?
டாபர் மாமா, டாபர் மாமா, அந்த ஜாட்டி எடு.
யோ, இவன் சொல்ற கதை விதிக்கு யாருக்கும் இந்த ஊரில் அவரவர் கொடுக்கிற 100க்கு ஆசைப்பட்டு போயிருப்படி நீ.
யார், நான் தானே?
ஆமாண்டி.
இந்த ஊர் ஜனமே பார்த்துருந்துச்சு மின்னாத்துல. சோறாக்குற குண்டால இருந்து மொத்தத்தையும் அந்த அரமனை வச்சாங்க பாரு, வாங்கிட்டு வந்து பாரு. அது மாதிரி தான் இருக்கு. மொத்தத்தையும் வாங்கி வச்சுக்கின்னு எனக்கு சொல்றீங்க.
அவர் வருவாரு.
இப்போ அவரு உனக்கு யாரு? அவரு
என்னுடைய கணவர் அவரு.
உனக்கு எப்படி கல்யாணம் பண்ணாரு?
ஏன் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தேவர் ஒரு அரிய தாலி
உன்ன
குழந்தை எப்படி வந்துச்சு?
தாலி கட்டினாருல்ல, நீ குடும்ப பண்ணு தானடி?
கட்டினாரு. ஆமா ஆமாண்டி.
குழந்தை எப்படி வந்துச்சு?
என்ன மாதிரி குடும்பம் பண்ணா இருக்கணும்.
எப்படி
என்ன உன்னை எப்படி கல்யாணம் பண்ணாங்க நான் சொல்லட்டுமா?
எப்படி?
அடி நாலு பேர் அறிய உன்னை நாக்காளியில் உட்கார வச்சு நாதன் கட்டினார தாலி.
ஆமா ஆமாண்டி.
அடி பேசாதடி நீலி, பேசாதடி நீலி. இவ உன்னை நாலு பேர் அறிய நாக்காளி மீது உட்கார வச்சு எங்க மாமா எங்க மாமா எங்க மாமா எங்க மாமா
எங்கடியே
எங்கடியா?
ஏய் ஆமாடி.
எங்க மாமா கட்டினார தாலி. அந்த தாலிக்காச்சும் ஒரு வேலி இருக்குதாடி?
காட்டிக்கினே இருக்கிறேன் கேமராவை நான்.
அந்த தாலிக்கு ஒரு வேலி இருந்துச்சா?
ஏன் இல்ல?
அடி 10 பேர் அறிய உன்னை பந்தலில் உட்கார வச்சு பத்தா கட்டினார தாலி.
லெஃப்ட்ல அடி.
அடி பேசாதடி நீலி, பேசாதடி நீலி.
ஏய் டேய் வலிக்காதடா. ஐயோ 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 விட்டாங்களே.
10 பேர் அறிய இவ்வளவு பந்தல்ல உட்கார வச்சு தாலி கட்டுறிய, 4 பேர் அறிய நாக்காளில வச்சு தாலி கட்டுறிய.
ஆமா ஆமா
அந்த தாலி எனக்கு கட்டியிருந்தா நான் உத்தமி எப்படி இருந்திருக்கும் தெரியுமா?
ஏய் 10 மாசமா உங்ககிட்ட என்ன ஒண்ணு கூட கிடையாது.
இவளுக்கு கட்டியிருந்தா
போ.
ஆனா எனக்கு முன்னாடி அவள் தாலி இந்த மோட்டூர்ல ஒத்தனை கூட விட்டுருக்க மாட்டாங்க. இந்த காலத்து மொத்த பேரும் வலிச்சு போட்டு இருப்பா.
ஏந்திரி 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 ஏந்திரி
10 பேர் ஒண்ணு ஏன் தெரியும் சொல்ல.
இவ பேசுறா பாரு, என்ன நெட்டா பேசுறா தெரியுமா?
அவ பேச்சு கேட்கதான் நானு.
ஏந்திரி வா அப்படி இப்படி வா வா அப்படி வா.
கேட்டு உள்ள வா.
ஏய் என்னது முன்னாடி தாலி கட்டினாங்க.
எனக்கு முன்னாடி இவளுக்கு தாலி கட்டி இருந்தீங்கன்னாக்கா இந்த மோட்டூர்ல ஒரு சின்ன பசங்கள இருந்து பெரிய ஆள் வரைக்கும் ஒருத்தர் கூட
பெரிய ஆளு வரைக்கும் பேசாத போடி நான் சொல்ல கேட்காத நீ.
போடு லெஃப்ட்ல அடி. வலிக்குதாடா பாவாடா.
பேசாத போடி நான் சொல்ல கேட்காத நீ.
அடி வலிக்காதடா. ஏ பைத்தியக்கார வலிக்காதடான்றான். டாபர் மாமா எப்படி என்ன இது
கேக்குற கேள்விக்கு ஏன் நெட்டா பதில் சொல்றா தெரியுமா?
ஆ
இந்த 4 பேரை பார்க்கும் போது இந்த
ஆ
சேகனார் பவுடு இல்லடா, இது கூட அது
நாக்கால உட்காந்து தாலி கட்டும் போது ஒண்ணு போட்டுங்க பாரு, காலுக்கு
ஆமா மெட்டியா?
வலிக்குடா அது.
மெட்டி போட்டீங்களே.
ஆமா
அடி எட்டுக்கும் இடது காலு மெட்டிக்கும்.
ஏண்டா இங்க பாருங்க.
அடி எட்டுக்கும் இடது காலு மெட்டிக்கும். இந்த அரியற பசங்க நெட்டுக்கும், இந்த அரியற பசங்க நெட்டுக்கும், அரியற நட்டுக்கும்.
லோகித சொல்றான் நீ தானே போட்டு உக்காருன்னா.
ஆசைப்பட்டு போன சிரிக்கு என்னடி பேரு பேசுறாய், என்னடி பேரு பேசுறாய்.
சொக்காலத்தி தவத்தி சாமி கட்டி தவத்தி.
இது கரியா மாட்டி விடுறான். ஓ, அது காரணம் இவன் தான். டாபர் மாமா வந்துட்டாரு பாரு.
ஆனா அழிஞ்சு போடுவ நீ.
ஏன் நான் இது போடுவேன்.
ஐந்து புழு அது பொண்ணு தானே.
பட்டன. ஆமா.
ஏன் இப்படி போய் அடிக்கிற?
யா.
போச்சு. டாபர் மாமா இங்க வந்து உக்காந்துக்கோ.
அம்மா கேள்வி கேக்குறேன்.
கீழே உக்காந்துக்கோ.
ஏய் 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 டேய், பொங்காளிப்பியா?
கேட் உள்ள வா.
நீ அப்படி வா.
கேட் உள்ள வா.
ஏய், இங்க வா, இங்க வா. ஏய், என்னது?
போச்சு.
போ போ போ, அங்க பாரு, ரவி அண்ணன் பாரு.
எப்படி திரும்புற?
போ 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 போ. ஆ.
கேட் உள்ள போ.
கைவா.
ஓகேவா?
போ.
டாபர் மாமா அடி.
ஏய் ஏய் டாபரே.
டாபர் டாபர் டாபரே.
ஏய், ஆத்திரம்
இங்க பாரு. இவ வந்து நீ கேட்டதுக்கும் பதில் சொல்லல, நான் கேட்டதுக்கும் பதில் சொல்லல.
சொல்ல. சொல்லல.
ஏன் தெரியுமா? இவ வந்து உண்மைய ஊமை கோட்டான அந்த ஊமை ஊரை கெடுக்கும், கோட்டான் குடியை கெடுக்கும்.
கேமரா ஒரு ரோல்
இவ ஊமையாக்குறா, ஆனா இவ குடியை கத்துருவா.
கேட்டுருவா.
ஆனா நான் நல்ல பொண்ணு, கொஞ்சம் வாய் பேசுறேன், ஆனா நல்ல பொண்ணு.
எல்லாம் புட் பண்ணி.
நான் நல்ல பொண்ணு. அந்த நல்ல பொண்ணு வேணுமா இல்ல அந்த தாசி வேணுமா? நான் போட்டுமா?
ஏய் இரு, இரு, ஏய் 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 சுப்பு.
ஏய் ஏந்திரா ஏந்திரா.
போ, வா சுப்பு. பாத்தியா? கம்முனு போ சுப்பு.
நான் யாரு?
உன் மேல தான் வீங்குவாங்க.
அவ யாரு?
அவன் தேவடியா?
அவ செருப்பாவா?
ஆமா, நீ தெய்வடியா?
நான் யாரு?
பருப்பு.
கோயில் கட்டி கும்பிடணும் நீ.
ஆமா, பெரிய.
என்ன மாதிரி நல்ல பொண்ணு எங்க தேடி போனா கூட கிடைக்குமா?
கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்குமா?
டேய் கம்முனா ரசபரி, போய் வீட்டில் போய் தூங்கு.
நான் வேணும்னாக்கா அவ இருக்க கூடாது, அவ வேணும்னா நான் போயிடுறேன். ரெண்டுல ஒண்ணு நீயே முடிவு பண்ணு.
கேள.
சீக்கிரமா சீக்கிரமா.
சரி, அது யார் அடிக்காலும் சிரிக்கு.